சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Neera basmati rice.
Neera Basmati Rice.
Swiss Tamil T V பெருமையுடன் வழங்கும் ஆளுமைகள். ஆளுமைகள். இது சுவிஸ் மண்ணில் சாதனைகள் படைக்கும் தமிழர்களின் புரட்டப்படாத பக்கங்கள்.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை, இன்னைக்கு ஆளுமைகள் பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். மிக முக்கியமானவர் சம்பந்தமாக, அதுவும் சாதாரண ஒரு பொது மகனாக இருந்து இப்போ நகரத்தையே ஆளக்கூடிய ஒரு தலைமையா மாறி இருக்கார் ஒரு இலங்கை தமிழர். அவருடைய சாதனை பயணம், வாழ்க்கை வரலாறு எப்படி அமைஞ்சது என்பது சம்பந்தமாக இன்றைய ஆளுமைகள் பகுதி உங்களோடு இணைய போது. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். இலங்கை தமிழரோட உன்னத சாதனை என்ன அப்படின்னு பார்த்தா, ஜெயக்குமார் துரை ராஜா சென்ட் காலன் நகர பாராளுமன்ற தலைவராக பொறுப்பேற்றிருக்கார். அவருடைய வாழ்க்கை கதையை இப்போ நாங்க பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய அழகிய நகரங்கள்ல ஒண்ணு சென்ட் காலன். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்குதாங்க. இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த ஜெயக்குமார் துரைராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நகர பாராளுமன்ற தலைவரா ஏகமனதா தெரிவு செய்யப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நகர பாராளுமன்ற தலைவராக தெரிவு செய்யப்பட்டதுதான் இப்போ பேசு பொருளே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையோட கொடிய உள்நாட்டு போர்ல இருந்து உயிருக்கு போராடி சுவிசுக்கு ஏராளமான அகதிகள் வந்தாங்க இல்லையா, அதுல ஒரு இளைஞன் தான் இவரும். இன்னைக்கு சுவிட்சர்லாந்தினுடைய ஒரு முக்கிய நகரோட உயரிய பதவியை எட்டி பிடிச்சிருக்காரு. இது உலகெங்கும் வாழ்ற தமிழ் சமூகத்துக்கு பெரும் உத்வேகத்தையும் கௌரவத்தையும் அளிக்கிற செய்தியா பார்க்கலாம். ஜெயக்குமார் துரைராஜா சுவிட்சர்லாந்தினுடைய பசுமை கட்சியை சேர்ந்தவர். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறக்கிறார். இப்போ ஐம்பத்தி ஆறு வயதாகுது. ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பாராளுமன்ற அமர்வில எதிர்ப்பின்றி தலைவரா தெரிவு செய்யப்படுறாரு. அப்பவும் மூன்று உறுப்பினர்கள் வாக்கெடுப்புல பங்கேற்கல. இருந்தாலும் அமோக ஆதரவோட அவர் இந்த பதவியை எட்டி பிடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்து பதினொன்னுல ஜெயக்குமார் துரைராஜா சுவிஸ் குடியுரிமையை பெறாரு. ரெண்டாயிரத்து பதினாறுல நகர பாராளுமன்ற உறுப்பினரா பணியாற்றத்துக்கு வாராரு. தகுதி பெற்ற செவிலியருங்க இவர், சாதாரணமான ஆள் கிடையாது. இப்போ சமூக ஆலோசகராகவும் தன்னுடைய பணியை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அவரோட தொழில்முறை பின்னணி சுகாதாரம் அத்தோட சமூக நலன் சார்ந்ததா இருக்கிறதால நகருக்கு மிக பெரும் ஒரு உத்வேகமாய் இவர் இருப்பார். அத்தோட சென்ட் காலனோட டோமன் ஸ்ட்ராசன் நான்கு தொள்ளாயிரத்து எட்டு சென்ட் காலன் என்ற முகவரியில தான் இப்போ அவர் வசிக்கிறார். ஜெயக்குமாருடைய வாழ்க்கை பயணம் உண்மையிலேயே ஊக்கமளிக்கிறதா எல்லோருக்கும் இருக்குங்க. இலங்கையில யுத்தம் வந்து உச்சத்துல இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு எடுத்துக்கலாம். வெறும் பதினெட்டு வயதுல தனியா தாயகத்தை விட்டு வெளியே வாராரு. குடும்பத்தை, நண்பர்களை, பழக்க தோழமைகள் எல்லாத்தையுமே துறந்து உயிர் பிழைக்கிறதே ஒரு இலக்காக கொண்ட ஆபத்தான பயணத்தை மேற்கொள்றாரு. போரிலேயும் அகதி பயணத்திலேயும் இருபது முறைக்கு கூட அவர் இறந்திருக்கலாம். ஆனா நான் உயிர் பிழைச்சன் அப்படின்னு தன்னுடைய நகர பதவி ஏற்புரையில உருக்கமா சொல்றாரு. சுவிசுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய முதல் வேலையே தட்டு கழுவுறதான். அதுக்கப்புறமா சுத்தம் செய்ய ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா உதவி செவிலியரா என்னுடைய கடின உழைப்பால படிப்படியா முன்னேறினேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு குடும்பத்தை அமைச்சு சமூகத்துல உயர்ந்த மதிப்புமிக்க இடத்தை பிடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Sehr geehrte Frau Stadtpräsidentin, sehr geehrte Frau Stadträtin.
இதுக்கப்புறமா ஜெயக்குமார் துரைராஜா குடும்பத்தோட மாத்திரம் இருக்காம அரசியல் வாழ்க்கைக்குள்ள நுழைகிறாரு. ரெண்டாயிரத்து பதினாறுல இருந்து சென்ட் காலன் நகர பாராளுமன்றத்துல உறுப்பினராக இருந்து வாராரு. ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல துணைத் தலைவராக பணியாற்றாரு. இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுல தலைவராகவும் உயர்ந்திருக்காரு. அவரோட பணியை எடுத்துக்கிட்டா கல்விக்குழு உறுப்பினரா ரெண்டாயிரத்து பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரைக்கும் பணியாற்றி இருக்காரு. அவரோட அரசியல் முயற்சிகள் எல்லாம் பன்முகத்தன்மை கொண்டது. புலம்பெயர்வு, குழந்தைகள் உரிமைகள், கொலோனியல் வரலாறு போன்ற தலைப்புகளிலேயே சுற்றிக்கிட்டு இருக்குங்க. உதாரணமா எடுத்துக்கிட்டா சென்ட் காலன் அனைவருக்கும் குடியுரிமை தடைகளை குறைக்கணும் என்று போஸ்டுலேட். இரண்டாவது சென்ட் காலன் நகரில் குழந்தைகள் உரிமை ஒப்பந்தத்தை செயற்படுத்துறது. மூன்றாவது சென்ட் காலன் நகரினுடைய கொலோனியல் வரலாற்றோட கையாள்றது இவரோட முக்கியமான எடுகோள்களா இருந்திருக்கு. இவரோட தெரிவுக்கு அப்புறமா அவருடைய ஜெர்மன் மொழித்திறன் குறித்து சில உறுப்பினர்களிடையே விவாதம் எல்லாம் எழுந்திருக்கு. ஆனா அவர் திறம்பட தலைமை தாங்குவார் அப்படின்னு நம்பிக்கையும் வெளியாகிருக்கு. அவரோட பதவியேற்பு விழாவுக்கு அப்புறமா டோன் ஹாலையில கொண்டாட்டம் வெகு விமர்சையா நடந்திருக்குது. சாதனை பயணமும் அப்போது ஆரம்பிச்சிருக்கு. இவரோட தெரிவு பரிந்துரைச்ச பசுமை கட்சியினுடைய அணித்தலைவர் கிறிஸ்டியன் ஹூபர் என்ன சொல்றாரு? சென்ட் காலன் நகரோட யதார்த்தத்தை அழகா விளக்குறாரு. இந்த நகரோட மக்கள் தொகையில மூன்றுல ஒரு பகுதியினர் யாருன்னா சுவிஸ் குடியுரிமை இல்லாதவங்க. பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்கள பாதிக்கு மேல் புலம்பெயர்ந்த பின்னணியோடயே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு துரைராஜா உச்சத்துல இருக்கிறது இந்த நகரோட பல்பண்பாட்டு முகத்தை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாரு. புலம்பெயர்வுன்றது சுவிஸ்ல பல காலமா சர்ச்சையான விஷயம் தான் இருந்தாலும் இன்னைக்கு அது ஒரு இயல்பான வாழ்வினுடைய ஒரு பகுதி என்றதையும் உறுதிப்படுத்துது இல்லையா? அதுக்கப்புறமா பேசும்போது ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா தமிழ் இலக்கியத்திலிருந்து மேற்கோள் காட்டுறாரு. அதாவது நன்றி உணர்வு கொண்டவங்க தான் உண்மையா முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி சென்ட் காலன் நகருக்கு தன்னுடைய மனப்பூர்வமான நன்றியை பாராட்டுறாரு. இந்த நகரம் குடும்ப நட்போட சமூக நலன் சார்ந்ததா பன்முகத்தன்மை கொண்டதா இருக்கு. அதனுடைய பல்வேறு முகங்களை நான் பிரதிநிதித்துவப்படுத்துறதுல பெருமை கொள்றேன் அப்படின்னாரு. மரியாதை, நம்பிக்கை, பாராட்டு, நன்றி இது எல்லாமே வெற்றிக்கான திறவுகோல் தான் அப்படின்னு வலியுறுத்துறாரு. அதுக்கப்புறமா அவருடைய உரை முடியும் போது நீண்ட கைதட்டல் அவருக்கு கிடைக்குது. இதுதான் அவருடைய ஏற்றுக்கொள்ளலோட அடையாளம் என்னும் பார்க்கப்படுது. இலங்கையை எடுத்துக்கிட்டா உள்நாட்டு போரால அதிகமா பாதிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல எடுத்துக்கிட்டா லட்சக்கணக்கான தமிழர்கள் சுவிசுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்தாங்க. அவங்கள பலர் வந்து ஜெயக்குமார் துரைராஜா போல கடின உழைப்பால உயர்கல்வி, தொழில், அரசியல் பதவிகளை அடைஞ்சிருக்காங்க, அடைய முனைஞ்சு கொண்டிருக்காங்க. ஜெயக்குமார் துரைராஜாவோட இந்த சாதனையும் எங்கு போனாலும் நாம உயர முடியும் என்றத உரக்க இந்த உலகுக்கு சொல்லி இருக்கு. கனவுகளோட விடாம போராடுறவங்க எத்தகைய இன்னல்களையும் தாண்டி வெற்றி பெற முடியும் என்றதுக்கு இவர்தான் சிறந்த ஒரு உதாரணமாகவும் இருக்காரு. இவருடைய கதை நமக்கெல்லாம் ஒரு பாடங்க. தோல்விகளையும் இழப்புகளையும் பெருசா கருதாம நன்றியோடையும் நம்பிக்கையோடையும் முன்னேறினா உலகோட எந்த மூலையிலையும் நாம் சிகரத்தை தொட்டு அங்க நாங்க தான் ராஜா அப்படின்றதையும் காட்டலாம். சுவிஸ் தமிழ் சமூகமும் உலகெங்கும் வாழ்ற தமிழர்களும் இதை கொண்டாடி இளைய தலைமுறைக்கு ஊக்கம் அளிக்கட்டுங்க. ஜெயக்குமார் துரைராஜா அவங்களுக்கு எங்களுடைய சுவிஸ் தமிழ் ஊடகத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.